வணக்கம் மக்களே, யோகி குக்கிங்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு கறி தான் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு கடாயில் 4லேருந்து 5 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை தோல் நீக்கி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அடுத்து பட்டை, சோம்பு, ஏலக்காய் அந்த மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கோங்க. அடுத்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வதங்கினோடனே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம தோல் நீக்கி வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலாலாம் படுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டிங்கனாக்கும் அவ்வளோதான். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.